அனைவருக்கும் வணக்கம். கார்த்திக், பிஜேபி மாநில இளைஞரணி செயற்குழு உறுப்பினர், கரூர் பாராளுமன்ற பொறுப்பாளர். இன்னைக்கு வைகோ அவர்கள் வந்து கருப்பு பலூன் வந்து பறக்க விட்டாரு. அவங்க பேர குழந்தைகளுக்கு வாங்கி பறக்க விடுறதுக்கு பதிலாக அவங்க கட்சி தொண்டர்களுக்கு வாங்கி பறக்க விட்டுட்டு இருக்கிறாரு. பிரதமர் வந்து வந்தால் இவர் கருப்பு பலூன் கருப்பு கொடி காட்டுவேங்கிறாரு. ஆனால் சோனியா காந்தி வந்தபோது இவர் வந்து ஃபுல்லாக முன்வரிசையில் உக்காந்துக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு உட்காந்துருந்தாரு. ஈழத்தமிழர்களை கொன்று குமிச்ச சோனியா காந்தி வந்து இவருக்கு நல்லவங்களா தெரிகிறாங்க. ஆனால் நூற்றி முப்பத்தி ரெண்டு நலத்திட்டங்களை எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்த பாரத பிரதமரை வந்து இவர் கோ பேக் மோடி அப்படின்னு சொல்கிறாரு. பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருச்சுன்னா அவங்க கட்சி தொண்டர்கள் இல்லை எங்கள் பாஜக இளைஞரணி சார்பாக கூட நாங்கள் வந்து அவருக்கு மருத்துவமனையில் சேர்த்தி பார்க்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இவர் கருப்பு கொடி காட்டிகிட்டு இருந்தாருன்னா அவருக்கு நல்லதில்லை. மொதல் அவங்க ப மகனை திருத்த சொல்லுங்க. வில்ஸ் கம்பெனியோட டோட்டல் இதுவும் அவர் மகன் தான். டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ளஸ் ஏஜென்சிஸ் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக அவங்க ம மகன் தான் எடுத்திருக்காரு. சிகரெட் குடிக்கிறது வந்து உடல் நலத்துக்கு நல்லதா? இவரே ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. சிகரெட் குடித்தா சிகரெட் வந்து அவ்வளோ கெடுதல் இல்லை, சாராயத்தை ஒழிக்கணும்னு சொல்லி முன்ன போர்க்கொடி தூ தூக்கிட்டு இருந்தார். அதுக்கு ஏதோ பெட்டி வாங்கிட்டாரு, இப்போ டாஸ்மாக் பிரச்சனையை விட்டுட்டாரு. அதுக்கு முன்னாடி அதில் ஒரு நிருபர் கேள்வி கேட்டார், அப்போ நீங்கள் வந்து உங்கள் பையன் சிகரெட் கம்பெனி வச்சிருக்காரு, அது வந்து நல்லது இல்லையா? சிகரெட் குடித்தா எவனும் போய் கையை பிடிச்சி இழுக்க மாட்டாங்கன்னாரு. சிகரெட் குடித்தா உடம்புக்கு வந்து கெடுதல் தானே, அதெல்லாம் முதல்ல நிறுத்த சொல்லிட்டு போராடுற இடத்துக்கு வர சொல்லுங்க. இனிமேல் இது பட்டு நீங்கள் வர ஆறாம் தேதி பிரதமர் வந்து சென்னை வராரு, நலத்திட்டங்கள் உதவிக்காக தான் வராரு. அந்த வரையில இவரோட கருப்பு கொடியோ இல்லை கருப்பு பலூனோ பறக்கணும்னு நினைச்சாருன்னா, இல்லை வந்து செய்யணும்னு நினைச்சாருன்னா தக்க பதிலடி பாஜக இளைஞரினால கொடுப்போம். நன்றி.